Paradise is full, paradise is there.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பஞ்சாபில் போதைப்பொருள் பழக்கம் மிக அதிகமாக உள்ளது. இதுபோல சிறு சிறு பயங்கரவாத குழுக்கள் மற்றும் கிரிமினல்களின் ஆதிக்கமும் அதிகம் உள்ளது. இந்த காரணங்களுக்காக பாகிஸ்தானில் இருந்து போதைப் பொருட்களும் ஆயுதங்களும் பஞ்சாபுக்கு கடத்தி வரப்படுவது காலம் காலமாக நடந்து வருகிறது. இப்போது தொழில்நுட்ப வளர்ச்சி கண்டுள்ளதால் ட்ரோன்கள் மூலம் போதைப் பொருளும் ஆயுதங்களும் கடத்தப்படுகிறது. அந்த வகையில் கடந்த 24 மணி நேரத்தில் பாகிஸ்தானில் இருந்து இந்திய எல்லைக்குள் நுழைந்த 6 ட்ரோன்களை இந்திய பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தியுள்ளனர். அது பற்றிய விவரம் வருமாறு. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் மாவட்டத்தில் உள்ள மோதே என்ற கிராமத்தை ஒட்டியுள்ள இந்தியா மற்றும் பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் 5 ட்ரோன்கள் பறப்பதை இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் கண்டனர். உடனடியாக அந்த 5 ட்ரோன்களையும் வீரர்கள் சுட்டு வீழ்த்தினர். அந்த ட்ரோன்களில் இருந்து விழுந்த பார்சல்களை எல்லை பாதுகாப்பு படை வீரர்களும் போலீசாரும் இரவு முழுக்க தேடி கண்டுபிடித்தனர். அந்த பார்சல்களில் 3 கை துப்பாக்கிகள், துப்பாக்கி குண்டுகள், 1 கிலோ 100 கிராம் ஹெராயின் போதைப் பொருள் ஆகியவை இருந்தன. இதேபோல அட்டாரி கிராமத்தில் பறந்த ஒரு ட்ரோனும் சுட்டு வீழ்த்தப்பட்டது. அதிலிருந்து நெல் வயலில் விழுந்த ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் துப்பாக்கி குண்டுகளை வீரர்கள் கைப்பற்றினர். பஞ்சாபின் டன் தரன் மாவட்டத்தில் உள்ள தால் கிராமத்திற்கு அருகிலுள்ள ஒரு நெல் வயலில் இருந்து துப்பாக்கி பாகங்கள் மற்றும் ஆயுதங்களை போலீசாரும் எல்லை பாதுகாப்பு படை வீரர்களும் கைப்பற்றினர். அடுத்தடுத்து பாகிஸ்தானில் இருந்து பறந்து வந்த 6 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் போலீசாரை உயர் அதிகாரிகள் பாராட்டியுள்ளனர். இதன் மூலம் பாகிஸ்தானைச் சேர்ந்த போதை மற்றும் ஆயுத கடத்தல் கும்பல்களின் மிகப்பெரிய சதித்திட்டம் முறியடிக்கப்பட்டுள்ளது என பஞ்சாப் போலீசார் தெரிவித்தனர்.